வணக்கம் நண்பர்களே, முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீர்கள் என்றால் உங்களை மனசார வரவேற்கிறோம். இங்கே சிறிய சிறிய கதைகளின் மூலம் பெரிய வாழ்க்கை பாடங்களை சொல்லி மக்களை ஊக்கப்படுத்துகிறோம். இன்று நாம் ஒரு சிறப்பான கதை பார்க்கப் போகிறோம். இது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு கதையாகலாம். கதை: அருளின் பொம்மைகள். ஒரு சிறிய கிராமம், மலைகளால் சூழப்பட்ட அமைதியான இடம். அங்கே வாழ்ந்தான் ஒரு சிறுவன், அருள். வறுமை அவனது நிழலாக இருந்தது. ஆனால் அவனது கைகளில் ஒரு வித்தியாசம் இருந்தது. மரத்தின் துண்டுகளைக் கொண்டு குழந்தைகள் ரசிக்கும் பொம்மைகள் உருவாக்குவான். ஆனால் முழு நாளும் உழைத்தாலும் வயிறு மட்டும் காலியாகவே இருந்தது. ஒரு நாள் ஒரு பழைய ஞானியைப் பற்றி கேட்டான். அவன் வனத்தில் வாழும் ஒருவன், காலத்தின் அர்த்தத்தை அறிபவன். அருள் பயணம் செய்தான். கனவில் நம்பிக்கையுடன்.
நான் பொம்மைகள் செய்கிறேன். மக்கள் ரசிக்கிறார்கள். ஆனால் பணம் கிடைக்கவில்லையே.
ஞானி சிரித்தார். அவன் இரண்டு பொம்மைகள் எடுத்தார். ஒன்று எளிமையானது, மற்றொன்று அழகிய வடிவத்தில். இவை இரண்டும் ஒரே நேரத்தில் உருவானவை. முதல் கைத்திறமோடு, இரண்டாவது அறிவோடு, கலையோடு, கதையோடு. நீ நேரத்தை செலவழிக்கிறாய், ஆனால் அதன் மதிப்பை உயர்த்தவில்லை. மக்கள் நேரத்திற்கு பணம் கொடுக்க மாட்டார்கள், அவர்கள் கொடுப்பது மதிப்புக்கு. அந்த நாள் முதல் அருள் மாறினான். இனி ஒவ்வொரு பொம்மையும் ஒரு கதையாக வடிவமைத்தான். பறக்கும் மயில், மழையை அழைக்கும் பாவை, தடாகம் காத்த யானை. அவன் பொம்மைகள் இனி விளையாட்டுப் பொருட்கள் அல்ல, அவை உணர்வுகள், மதிப்புகள். மக்கள் வரிசையாக நின்றார்கள். ஒரு பொம்மைக்கு ஒரு வாரம் முன்பதிவு. ஒரு நாள் ஒருவர் கேட்டார், அருளே, இவ்வளவு வெற்றியின் ரகசியம் என்ன? அவன் சிரித்தான்.
நான் பொம்மைகள் விற்கவில்லை, நான் கதைகள் விற்கிறேன். அந்த கதைகள் என் நேரத்தில் பிறந்தவை.
கடுமையாக வேலை செய்யாதே, ஆழமாக வேலை செய். அறிவோடு செலவிடப்பட்ட நேரம்தான் உண்மையான பணம். Thirukkural குறள் எண் 467. நேர்ந்தார்க்கு நேர்ந்தவை செய்யாமை நேர்ந்தாரின் நேரல்ல தில்லையே நோக்கி. விளக்கம்: ஒருவன் திறமையுடையவனாக இருந்தாலும் அந்த திறமைக்கேற்ப செயல்படவில்லை என்றால் அவன் பெற்ற நேரம் பயனற்றது. நேரத்தையும் திறமையையும் ஒன்றாக பயன்படுத்தினால் தான் வெற்றி நமதே. இந்த கதையை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.